Hello Makkale, இன்றைக்கி நம்மளோட டக்கரை டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா பச்சை பயிறு பருப்பும் போட்டு வந்து ஒரு தாளிச்ச சாப்பாடு எப்படி செய்யுதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்க போகுது. நான் அடிக்கடி இந்த சாப்பாடை செய்வேங்க. டைமும் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம் அண்ட் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம இந்த பச்சை பயிறு சாப்பாட்டுக்கு என்னெல்லாம் தேவைப்படுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரிசியும் பச்சை பயிரும் பருப்பும் வந்து ஊற வச்சுக்கிறோம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஊறுற அளவுக்கு வந்து நம்ம முன்னாடியே வந்து ஊற வச்சுக்கிறோம். இப்போ நம்ம சாப்பாட்டுக்கு தேவையான எல்லா ப்ராசஸையும் வந்து முன்னாடியே நம்ம கட் பண்ணி வச்சுருவோம். எப்பயும் சொல்கிற மாதிரி தான் நான் முன்னாடியே கட் பண்ணி வச்சாதான் எனக்கு வந்து சீக்கிரமாக வந்து சாப்பாடு பண்ண முடியும். அதனால தான் நான் வந்து முன்னாடியே எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுருவேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். குக்கர் வச்சுக்கிட்டு சமையல் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ரெண்டு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங் ரெண்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க மூணு பச்சை மிளகாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு கிடி ஒரு பிடி கை ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் இது கூட ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். அப்புறம் வந்து நம்ம க பூண்டை வந்து உளிச்சு அதை வந்து தட்டி எடுத்திருக்கோம். இந்த மாதிரி சாப்பாட்டுக்கு வந்து பூண்டையும் இஞ்சியும் த இந்த மாதிரி தட்டி போட்டோம்னா சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வேறு லெவல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதையும் இது கூட சேர்ந்து ஒரு வதக்கு வதக்கிட்டு இதோட பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு வந்து நம்ம வதக்கிக்கலாம் ஆயில்லையே. இதில் இதோட பச்சை வாசம் எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நாலு தக்காளியை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட இதை இது கூட நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா இது கூட சேர்ந்து விட்டோம்னா தக்காளியோட தண்ணி எல்லாம் வந்து அந்த உப்பு போ சேர்த்ததுனால இறங்கி சீக்கிரமாக வேகும். இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து தக்காளி வெந்ததுக்கப்புறம் நம்ம இது கூட சேர்க்க வேண்டிய மசாலா வந்து நான் வேறு எந்த ஸ்பெஷல் மசாலாவும் சேர்க்க மாட்டேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன். நம்ம காரம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். காரம் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம் கலருக்காக. டீஸ்பூன் அளவு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம மிளகு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு அந்த தக்காளி வெங்காயம் கூட மிக்ஸ் பண்ணி மசாலா நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வந்து கருக விடாமல் கை விடாமல் இப்படி கலக்கி விட்டுக்கலாம். ஒரு மசாலா போட்டு ஒரு ஒன் மினிட்லேயே வந்து நம்ம அரிசிக்கான தண்ணியை அளந்து ஊற்றிக்கலாம். நான் இப்போ வந்து ரெண்டு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். அண்ட் வந்து க அதில் வந்து க அரை டம்ளர் பச் பச்சைப்பயிறு, அரை டம்ளர் வந்து பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி அளவுகள் சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். தண்ணி பாருங்கள், நான் அதுக்கான தண்ணியை வந்து அளந்து ஊற்றிக்கிட்டேன். உப்பு காரமெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு, கொதி வந்துருச்சு. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ அரிசி இது கூட போட்டுக்கலாம். பாருங்கள், அரிசியை நல்லா கழுவி நான் வந்து இது பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிவிட்டு இப்போ குக்கர் மூடிடலாம். குக்கர் விசில் வந்தோடனே ஒரு மூணு விசில் விட்டு எடுத்து பார்த்தோன்னா சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் விசில் விட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னு. இரு சாப்பாடு ரெடி. இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையை தூவி இதை வந்து நம்ம சர்வ் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து இப்போ நம்ம எமர்ஜென்சி ஏதாவது வந்து நம்ம டக்குன்னு லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம் மார்னிங் டைமில், அண்ட் வந்து டின்னர் டைம் வந்து ஈஸியாக செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி ரைஸை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், மறக்காமல் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு என்னோடய ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வந்து மறக்காமல் நம்மளோட சேனலோட பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.